ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐயனார் துணையில், அதாவது நம்ம சோழன் சும்மா இருக்காமல் அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்னுட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து உங்களுக்கு இது அழகா இருக்குது, அது அழகா இருக்குங்கிறப்பல இங்கிட்டு நம்ம நிலாவுக்கு வந்து பயங்கர கோவம் வருது, பல்லவனுக்கும் கோவம் வருதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேரனை காட்டுறாப்புல, அனீஷையும் சேரனை. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சந்தா வந்து ஃபுட் எடுத்து வராங்க மதியம் லஞ்சு. இல்லை மூணு பேருமே உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அனீஸ்க்கு கால் வந்து நான் பேசிட்டு வரேன்ட்டு போகிறாப்புல. இங்கிட்ட நம்ம சந்தாவும் சேரனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புல. சேரன் வந்து சாப்பிட சொல்லி வற்புறுத்தி இருக்காப்புல. அதே மாதிரி சந்தா வந்து எனக்கு வந்து வளையம் வாங்கி தரியா அப்படின்ட்டு ஹிந்தியில் கேட்க, அதை புரிஞ்சுட்டு ஓகே நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சேரனை வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அதோட அங்கே முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவை காட்டுறாங்க. நிலா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிஸியாக டிசைன் ரெடி பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து அவங்க பாஸ் வந்து சொல்கிறாப்புல, நாளைக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறாப்புல. ஓகே அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் வக்கீல் கால் பண்ணி நாளைக்கு கேஸ் இருக்கணும், இல்லை நாளைக்கு என்னால் வர முடியாது அப்படின்ட்டு நிலா சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டை காட்டுறாங்க. சேரன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடில் வந்து ரொம்ப உப்பை போட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பாடு சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. நிலாவும் வந்து நானும் சாப்பிடல அப்படிங்கிறத வந்து மறைமுகமாக வந்து சொல்ல அதை சோழன் வந்து காட்டி கொடுத்துறாப்புல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சோழனோட அப்பா வந்து உள்ளே வர அவர்கிட்ட வந்து எல்லாம் வந்து நம்ம சந்தாவை பற்றி பேசியிருக்க, அந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். அதை அதாவது லவ்ங்கிற மாதிரி பேச அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாப்புல. என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்ட்டு போயிடறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து அடுத்த நாள் வந்து இது இருக்குல்ல 21ஆம் தேதி வந்து நமக்கு இதுக்கு போகணும்ல அப்படின்னு வந்து சொல்ல, இல்லை போக முடியாது அப்படின்ட்டு நிலா சொல்ல என்கிட்ட சோழனும் சொல்கிறாப்புல.